மனிதன் இறந்த பிறகு உடனே கண்களை மூடுகிறார்களே, ஏன் தெரியுமா? இறந்த பிறகும் செயல்படும் கண்கள் எவ்வளவு நேரம் தெரியுமா? மனித கண்கள் உலகை உணரும் முக்கியமான உணர்வு பகுதி. ஒளியை உறிஞ்சி படங்களை உருவாக்கும் தன்மை கொண்ட கண்கள் உயிருடன் இருக்கும் வரை மட்டுமல்லாது இறந்த பிறகும் சில மணி நேரம் செயல்பட்டு பார்வையை தொடரும் திறன் கொண்டுள்ளது. இதன் அறிவியல் பின்னணி பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் விதமாக உள்ளது. மனிதன் இறந்தவுடன் முதலில் மூடப்படுவது கண்களே. இது பலருக்கும் தெரியாத ஒரு உண்மை. கண்கள் திறந்த நிலையில் இருந்தால் பார்ப்பதற்கு பயங்கரமாக காணப்படும் என்பதற்காகவே அல்ல, உடல் இறந்த பிறகு கண்கள் பரபரப்பாக காணப்படும். அதாவது ஒளியை உறிஞ்சும் செயல்பாடு சில மணி நேரம் தொடரும். இதுவே மனிதன் இறந்த பிறகும் கண்கள் சுமார் ஆறு மணி நேரம் வரை பார்வையை தொடரும் காரணமாகும். உயிரிழப்பு நிகழ்ந்த பின்னரும் கண்களின் ஒளி உறிஞ்சும் செயல்பாடு உடனடியாக முடிவடைவதில்லை. இதன் காரணமாக கண்கள் அந்த குறுகிய காலத்திற்கு பார்வை திறனை கொண்டிருக்கலாம். மனிதன் தனது வாழ்நாளில் சுமார் இருபத்தி ஐந்து கோடி முறை கண்களை இமைக்கின்றான். கண்கள் நொடிக்கு ஆறு முறை இமைப்பது வழக்கமான ஒன்றாகும். கண்களை திறந்து வைத்தபோது மட்டுமல்லாமல் மூடிய பின்னரும் அவை ஒளியை உறிஞ்சும் தன்மை கொண்டிருக்கும். இதேபோல் இரண்டு கண்கள் ஒரே அளவில் இருக்கும் அவசியமில்லை. கருவில் வளர்ச்சியடையும் போது சிறிய மாற்றங்கள் நிகழ்வதால் ஒவ்வொரு மனிதனின் கண்களும் சற்று வேறுபட்டு காணப்படும். மேலும் கண்கள் திறந்த நிலையில் இருப்பது போல் தும்ம முடியாது. தும்மும் போது கண்கள் தானாக மூடிக்கொள்கின்றன. இது உடல் செயல்பாட்டின் ஒரு இயற்கையான பாதுகாப்பு முறை. கண்கள் இயற்கையாகவே மிகவும் புத்திசாலித்தனமான உறுப்பாக செயல்படுகின்றன. மனிதன் கண்களை மூடுவதற்கு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு நொடிதான் தேவைப்படும். இது கண்களின் அதிவேக செயல்பாட்டை உணர்த்துகிறது. கண்கள் மனிதனின் பார்வை மட்டுமல்ல, அவரது உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்தும் ஒரு முக்கிய உறுப்பாகும். ஒரு மனிதன் உண்மையாக சிரிக்கும் போதும் அல்லது அழும் போதும் அவரது கண்களில் ஏற்படும் மாற்றங்களை கவனித்திருக்கிறீர்களா? உணர்ச்சி அதிகரிக்கும் போது கண்களில் நீர்த்துளிகள் பெருகும். இது கண்களின் நரம்புகளின் செயல்பாடு மற்றும் மூளையின் உளவியல் தொடர்பை வெளிப்படுத்துகிறது. மேலும் சிலர் அதிகம் அழுத பிறகு பார்வையில் மங்கலாக உணரக்கூடும். இது கண் நரம்புகளின் தற்காலிக தாக்கமாகும். விஞ்ஞானத்திலும் மருத்துவத்திலும் இறந்த உடலிலிருந்து கண்களை தானமாக பெறுவது மிகவும் பொதுவான ஒன்றாக மாறிவிட்டது. கண் பிணை சில மணி நேரங்கள் செயல்படுவதால் மரணத்திற்கு பிந்தைய கண் தானம் உடனடியாக செய்யப்பட வேண்டும். இது பார்வை இழந்தவர்களுக்கு வாழ்க்கையின் ஒளியாகிறது. மேலும் சில விஞ்ஞான ஆய்வுகளில் இறந்தவர்களின் கண்களை பயன்படுத்தி பார்வை தொடர்பான ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதனால் கண்கள் இறந்த பிறகும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கின்றன என்பது நிச்சயம். கண்கள் மனித உடலின் அற்புதமான உறுப்புகளில் ஒன்றாகும். மனிதன் இறந்தவுடன் கண்களை முதலில் மூடுவதும் இறந்த பிறகு சில மணி நேரம் பார்வை திறனை கொண்டிருக்க முடியும் என்பதும் விஞ்ஞானத்தால் உறுதி செய்யப்பட்டுள்ள உண்மைகள். இது உயிரியல் ரீதியாகவும் பார்வை அறிவியல் சுவாரஸ்யமான தகவலாகவும் காணப்படுகிறது.